அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை அட்சய திருதியை கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை தானமாக கொடுங்கள், உங்கள் வீட்டில் செல்வம் சேரும்னு சொல்லியிருக்கிறேன். அது என்ன பொருளை தானமாக கொடுக்க வேண்டும், இந்த அட்சய திருதியை அன்று நாம எளிமையாக வீட்டில் எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாளைய தினம் அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதியை அன்று எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது நகை வாங்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனா நகை மட்டும்தான் வாங்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. எங்க கிட்ட பணம் இருக்குது, நாங்க இந்த நாள்ல வாங்கலாம்னு நினைக்கிறோம், நாங்க வாங்குறோம் அப்படிங்கிறவங்க பிரச்சனை கிடையாது. இப்போ ரொம்ப பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, ஐயோ இந்த நாள்ல வாங்கினா ரொம்ப நல்லதாமே, நம்மளால வாங்க முடியலையே, ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் இருக்குது, மேற்கொண்டு ஒரு இருபதாயிரம் போட்டா ஒரு ஒரு பவுனு ஒரு அரை பவுனு நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறவங்க பத்தும் பத்தாதுக்கு கடனை உடனே வாங்கி கொண்டு போய் நீங்க நகைகள் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. தங்கத்திற்கு பதிலாக இந்த நாள்ல நாம என்னென்ன பொருட்களை வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. அந்த பொருட்களை வாங்கி வைத்து நீங்க வீட்டுல வழிபட்டாலே போதும், நிச்சயம் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சரி, நம்ம வீட்டுல வாங்கக்கூடிய பொருட்கள் இப்போ நம்ம இந்த அக்ஷய திருதியை அன்று பெரும்பாலும் தங்க நகைகள் வாங்குவதை காட்டிலும் நாம தானம் செய்வதுதான் சிறந்தது. என்னம்மா எங்களுக்கே ஒரு கிராம் தங்கம் வாங்குறதுக்கு நாங்களே எங்கடா போய் கடன் வாங்குவோன் இருக்கிற நிலைமையில இருக்கிறோம். இப்போ வந்து நீங்க வந்து இப்படி சொல்றீங்களே, நாங்க எங்களுக்கே இல்லை, நாங்க போய் எப்படி தானம் பண்ணுவது அப்படின்னு. தனக்கு இல்லாவிட்டாலும் இருப்பதை தானமாக கொடுக்கக்கூடிய அந்த குணத்தை கடவுள் வந்து பார்ப்பாரு. அதனால கண்டிப்பா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கத்தை தான் தானமாக கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. அதை விட ரொம்பவே சக்தி வாய்ந்த மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய இந்த ஒரு பொருளை நீங்க தானமாக கொடுத்தாலே போதும், உங்க வீட்டுல செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். இந்த ஒரு பொருளை எந்த கோவிலுக்கு வேண்டுமானாலும் நீங்க தானமாக கொடுக்கலாம். விநாயகர் கோவில் தான் இருக்குது, அம்மன் கோவில் தான் இருக்கு, சிவன் கோவில் தான் இருக்கு, முருகன் கோவில் தான் இருக்குது அப்படின்னு நீங்க எந்த கோவில் இருந்தாலும் சரி, இந்த ஒரு பொருளை நீங்க தானமாக கொடுத்தாலே போதுமானது. சரி, நம்ம வீடுகள்ல முதல்ல அக்ஷய திருதியை அன்று எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல பாத்திரலாம். இந்த அக்ஷய திருதியை அன்று நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கலசம் வைத்து வழிபாடு செய்வாங்க. இதுல பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலசம் வச்சு வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கலசம் அமைக்கணுமா, ரொம்ப பெரிய வேலையா இருக்குமோ அப்படின்லாம் நீங்க யோசிக்க வேணாம். ஒரு சின்ன பித்தளையால இருக்கக்கூடிய செம்பு, அப்படி இல்லையா ஒரு சில்வரு பிளாஸ்டிக் எல்லாம் தவிர்த்திட வேண்டும். வெள்ளி, செம்பு, பித்தளை இதுல இருக்கக்கூடிய மண் கலயம் வச்சுக்கலாம். ஒரு சின்ன மண்பானை இருக்குது, அதுல வைக்கலாமா? தாராளமா வச்சுக்கலாம். சில்வரையும் எவர் சில்வரையும் நீங்க தவிர்க்க வேண்டும். அதுல வந்து சுத்தமான நீரை வந்து ஊத்திக்கோங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வாசனை திரவிய பொடிகள் வந்து நீங்க போட்டுக்கோங்க. ஏலக்காய், புனுகு, ஜவ்வாது, அரகஜா இப்படி எது உங்ககிட்ட இருக்குதோ அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு எலும்புச்சம்பளம் போட்டுக்கோங்க. நாணயங்கள் ஒரு ரெண்டு மூணு போட்டுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் போட்டுக்கோங்க. அதுல வந்து மா இலைகளை வச்சுக்கோங்க. அதற்கு மேல தேங்காயை நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அதுக்கு மேல வச்சிட்டீங்க, அந்த நீருக்கு மேல வச்சிட்டீங்கன்னா இது வந்து கலசம் ரெடி. இதை வந்து ஒரு மணப்பலகை வச்சு உங்க பூஜை அறையில இந்த கலசத்தை நிறைவு கீழே வந்து அப்படியே வைக்க கூடாது. கீழே ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு இல்லையா ஒரு வாழை இலை, அதுல பச்சரிசி பரப்பி அதற்கு மேல இந்த கலசத்தை வைத்து நீங்க வந்துட்டு இதை வந்து மகாலட்சுமி அம்மையாராக அஷ்டலட்சுமியாக நீங்க பாவனை செய்து இதற்கு அர்ச்சனைகள் எல்லாம் செய்யணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக இனிப்பு வகைகளை நீங்க நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். ஆஹ் நீங்க வீட்டுல பால் பாயாசம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பாசிப்பருப்பு பாயசம் வைக்கலாம். இப்படி உங்களால என்ன முடியுதோ அதை வந்து நீங்க நெய்வேத்தியமாக வச்சுட்டு தீபம் நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப சால சிறந்தது. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க மனதார கண்ணீர் மல்க பிரார்த்தனை பண்ணிட்டு பூக்கள், இதுல மூன்று வகையான பூக்கள் ரொம்ப அவசியம். மல்லிகை பூ, ஆவாரம் பூ, தாமரை பூ. இந்த மூன்று பூக்களால நீங்க வந்து அர்ச்சனை செய்தீர்கள் அப்படின்னா ரொம்ப விசேஷம். அர்ச்சனை செய்த பிறகு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இது வீட்டுல நீங்க செய்யக்கூடிய வழிபாடு. இப்போ கோவில்ல நான் ஒரு பொருளை தானமாக கொடுக்க சொன்னேன். அது என்ன பொருளை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு. நீங்க இந்த பச்சரிசி மாவு உங்களால எவ்வளவு கொடுக்க முடியுமோ, ஒரு கிலோ, அரை கிலோ, ரெண்டு கிலோ, அஞ்சு கிலோ அப்படின்னு நீங்க உங்க வசதிக்கு ஏற்ப நீங்க பச்சரிசி மாவை வந்து தானமாக கொடுக்க வேண்டும். இந்த அக்ஷய திருதியை அன்று அஷ்ட லட்சுமிகளை வழிபாடும் விதமாக லட்சுமிகளுக்கே உரியான இந்த பச்சரிசி மாவை நாம தானமாக கொடுக்கும் பொழுது நம்முடைய வீடுகளில் செல்வ செழிப்பும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் நம்ம வீட்டுல இருக்கும், நம்ம வீட்டுல வந்து சேரும், நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது முன்னோர்களின் வாக்கு. இது வந்து இந்த பச்சரிசி மாவு அநேகமாக எல்லாராலையும் வாங்கக்கூடிய ஒரு எளிய பொருள் தான் இது, ரொம்ப விலை உயர்ந்த பொருள் கிடையாது. தங்கத்தையும் வெள்ளியையும் தான் தானமாக கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாதுங்க. இந்த பச்சரிசி மாவை நீங்க இந்த வருடம் வந்து கோவிலுக்கு தானமாக கொடுங்கள். அடுத்த வருடம் கண்டிப்பாக ஒரு பவுனாவது நீங்க தங்க நகை வாங்கி வச்சிருப்பீங்க. நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த அரிசி மாவு அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். ஒரு ஐம்பது ரூபாயில இருந்து முப்பது ரூபாயில இருந்து நம்மளுக்கு இந்த ஒரு கிலோ பச்சரிசி மாவு அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு வாங்கி கொண்டு போய் அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வாங்கி வச்சுப்பாங்க. அவங்க பிரசாதம் செய்வதற்கு, நெய்வேத்தியம் செய்வதற்கு அதை பயன்படுத்தி கொள்ளுவார்கள். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயம் உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுல செல்வ செழிப்பு ஏற்படும், பணத்தடைகள் நிவர்த்தியாகி பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். கண்டிப்பா இந்த அக்ஷய திதி அன்று இந்த ஒன்னை மட்டும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு வந்து கை மேல பலன் கிடைக்கும். எல்லாரும் தங்க நகை வாங்குறாங்க, வெள்ளி வாங்குறாங்க, புதிய ஆடைகள்லாம் வாங்குறாங்க, ஆனா எங்களுக்கு எதுவுமே வாங்க முடியலையே அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பச்சரிசி மாவை வாங்கி கொண்டு போய் நீங்க என்ன கோவில் இருக்குதோ அந்த கோவில்ல தானமாக கொடுத்துட்டு அந்த கோவில்ல சுவாமி கும்பிட்டுட்டு தீபம் ஏத்தி வழிபாடுகள் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்க வீட்டுல அப்படிங்கிறது ஒரு குண்டுமணி தங்கம் கூட என் வீட்டுல இல்ல அப்படிங்கிறவங்களுக்கு கூட அடுத்த வருடம் அக்ஷய திதிக்குள் கண்டிப்பாக உங்க வீட்டுல தங்க நகை அப்படின்னு இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப அனுபவபூர்வமான உண்மையும் கூட. கண்டிப்பா இந்த அக்ஷய திதி அன்று இந்த ஒரு பொருளை கோவிலுக்கு தானமாக கொடுங்கள். வீட்லையும் நீங்க கலசம் வச்சு அக்ஷய திதி அன்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு பன்மடங்கு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வருடத்தில் ஒரு முறையேனும் வரக்கூடிய இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். எல்லோரும் தவறாமல் பயன்பெறுங்கள், பயன்படுத்துங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.